திருச்சி மாவட்டம் கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காந்தி மார்க்கெட் காவல் நிலையம் அருகிலும் பழமை வாய்ந்த சையது முர்துசா பள்ளியின் அருகிலும் சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் பயணிகள் நிழற்குடை அமைக்கப்பட்டது. மக்கள் அதிகம் கூடும் இடமான காந்தி மார்க்கெட் பகுதியில் இந்த நிழற்குடை பயணிகள் வசதிக்காக அமைக்கப்பட்டது. அருகிலேயே பழமை வாய்ந்த சையது முர்துசா பள்ளியும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்கள் அதிகம் கூடும் பகுதியான இவ்விடத்தில் பகல் நேரங்களிலேயே குடிமகன்கள் திறந்த வெளியில் இந்த பயணியர் நிழற்குடையை குடிப்பதற்கும் குடித்துவிட்டு அங்கேயே படுத்து உறங்குவதும் என்று தகாத செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அருகிலேயே காவல் நிலையம் இருந்தும் காவல்துறையினர் ஏனோ இதை கண்டுகொள்வதில்லை. பகலில் இவர்கள் குடித்துவிட்டு செய்யும் அட்ராசிட்டியை பார்த்து பொதுமக்களும் அருகில் உள்ள பள்ளி ஆசிரியர்களும் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளும் இந்த சாலை வழியே கடக்கும் பொழுது முகம் சுளிக்கும் விதமாக நடந்து கொள்கின்றனர். பொதுமக்கள் இது பற்றி பள்ளி நிர்வாகத்திடமோ காவல்துறையிடமோ நேரடியாக தொடர்பு கொண்டால் இது அவர்கள் காதில் வாங்கிக் கொள்வதே இல்லை என்று தெரிவிக்கின்றனர். சிறுவயதுடைய பள்ளி குழந்தைகளுக்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் இந்த பேருந்து நிழல் கூடையை திறந்தவெளி பகல் நேர பாராக பயன்படுத்தும் இவர்களே பொறுப்பு என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து பள்ளிக்கு குழந்தைகளை குறிவைத்து நடக்கும் சமூக விரோத செயல்களை தடுக்கும் விதமாக பகல் நேரங்களிலேயே பொது இடங்களில் குடிப்பவர்கள் மீது காவல்துறை கடும் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சாலையில் பயணிப்பவர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.